ஜெய் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். பாபாவின் உறுதிமொழிகளில் பதினோராவது உறுதிமொழி. அந்த உறுதிமொழியில் பாபா நமக்கு என்ன சொல்லி தரார்னா, எனது பக்தர்கள், எனது அடியார்கள், எனது அடியார் பெருமக்கள் எல்லோருக்கும் அந்த கருணைக்கடல், அந்த தெய்வீக திருப்பொற்பாத கமலங்கள் என்ன செய்யுமா, தன் சமாதியிலிருந்தே எழுந்து தன் சமாதியிலிருந்தே தனது அடியார்களின் எண்ணற்ற தேவைகளையும் அவர்களின் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி அவர்களை ஒரு உன்னதமான வாழ்க்கை வாழ வைப்பேன் என்று உறுதிமொழி கொடுக்கிறார். அவர் ஆசிர்வாதமாகவும் அவை குறித்து மிகுந்த அற்புதமான கம்பீரமான ஆலோசனைகளையும் எனது சாயி அடியார்களுக்கு, சாயியை பணிபவர்களுக்கு நான் தருவேன் என்று சொல்லுகிறார். பதினோராவது பொன்மொழியில் சொல்லப்பட்ட இந்த வாக்கியங்கள் இப்பொழுதும் சத்தியமாய் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கிறது. என் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய சமாதி எனது அடியார்களின் எண்ணற்ற கோரிக்கைகளையும் ஆசிர்வாதங்களையும் அவைகளை குறித்து சம்பாஷிக்கும் அனைத்து சக்திகளையும் அந்த சமாதி தரும், அதில் அடங்கியிருக்கும் நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய கருணைக்கடல் நமது சீரடி சாயிநாதன். ஒரு சீரடி கிராமத்தையே தன் வயப்படுத்தி இப்பொழுது உலகத்தையே அவர்கள் பால் ஈர்த்து எல்லோருக்கும் நல்லது, எல்லோருக்கும் நன்மை, அனைவரும் சுகமான வாழ்வு, ஞானமான வாழ்வு வாழ வழிவகுக்கும் அந்த மகானின் திருவடிகளை இருக்க பற்றி கொண்டு நம் வாழ்வை வளமாக்கிக் கொள்வோம். சாய்பாபாவின் பதினோரு உறுதிமொழிகளையும் நாம் ஒவ்வொருவரும் கடைபிடித்து அவர் வழி, அவர் ஆசிதனை பெற்றுக்கொள்வோம். யாரொருவர் தன்னுடைய கரும பலனை குறைக்க நினைக்கிறீர்களோ அவர்கள் அனைவரும் சாயியின் பதினோரு உறுதிமொழிகளை பின்பற்றி சாயி சக்ஷரிதத்தை வாசித்து சீரடி சென்று சாயியின் பேரருளை பெற்றுக்கொள்ள அன்போடு உங்களிடம் கோரிக்கை வைக்கிறேன். ஜெய் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் சாய்ராம். அல்லா மாலிக், அல்லாஹ் அச்சா கரேகா. ஜெய் சாய்ராம்.